வாழ்த்தின் பணியாளர்களை மாற்றும். இன்றைய நாளிலே வளவாளராக கண்டியிலிருந்து தேசிய குருமடத்திலிருந்து வந்திருக்கின்ற எங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அருட்தந்தை இக்னேசியஸ் அடிகளாரை நீருடைய ஆவியுடைய அபிஷேகத்தால் நிரப்பும். அவர் எடுத்திருக்கிற இந்த திட்டங்கள், பிள்ளைகளை குறித்து எவ்வாறு கற்றல் கற்பித்தல் என்பதை குறித்து தெளிவுபடுத்தி எங்களுடைய மறை மாவட்டம் நல்ல முறையிலே மக்களை ஆண்டவருக்கு சொந்தமாக்குகிற வருங்கால இளம் சமுதாயத்தை, பிள்ளைகளை ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு சமுதாயமாக மறை மாவட்டமாக ஜொலிக்க ஆண்டவரை அவரை பயன்படுத்துவதற்காக எமக்கு நன்றி. இந்த நாளில் இந்த இடத்தை தந்து இதில் ஆயத்தப்படுத்தி இந்த டிவைன் சென்டருக்குரிய அனைத்து குருக்கள், பொறுப்பாளர்கள், இன்றைக்கு இது இந்த இந்த காரியத்துக்காக உழைக்கிற எல்லா நல்ல உள்ளங்களையும், உணவு சமைக்கிறவர்கள், தேநீர் ஆயத்தப்படுத்தியவர்கள், இன்னும் இந்த இது வெற்றி பெற வேண்டும், இந்த நிகழ்வு வெற்றி பெற வேண்டும் சொல்லி மனதார உதவி செய்கிற எல்லா நல்ல உள்ளங்களையும் உம்முடைய ஆவியினால் நிரப்பி வழி நடத்தும். இந்த நாளில் எந்த தடையும் இல்லாமல் ஆண்டவரே, நாங்கள் இந்த நேரப்பொழுது உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். நீங்கள் தான் எங்களுக்கு முன்னுக்கு இருந்து வழி நடத்துங்க, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, எங்களை எங்களுடைய இருதயங்களில் உம்முடைய ஆற்றலை பொழியுங்க. எம் ஜெபத்தை கேட்பதற்காய் நன்றி. உம்முடைய வல்லமையால் நிரப்பிக் கொண்டிருப்பதற்காய் நன்றி. தொடர்ந்தும் எங்களை ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே தாழ்பணிந்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும். ஒரு பெரிய வெற்றி. கத்தோலிக்க ஆசிரியர்கள், மறைவாழ்வு பணியாளர்கள், தன்னார்வ இறைவார்த்தை பணியாளர்கள். ஆகவே நாங்கள் இன்றைக்கு வளவாளரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டுக்கான நேரம் எடுக்கையில் ஃபாதர் இக்னேசியஸ் லோயலா வருணகுலசூரிய கண்டி தேசிய குருமடத்திலே ஆன்மீக இயக்குநராக இருந்து பணியாற்றுகிறார். அது மட்டுமல்ல, இருபத்தி நாலு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறார். நாங்கள் அது ஒரு உதாரணத்துக்கு ஒரு நான் புத்தகத்தை மட்டும் நான் காட்டுறேன். இதாக இருக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஃபாதருடைய புத்தகம். இப்போ கூடுதலாக நான் மறைக்கல்வியில் அந்த உறுதி பூசல் படிப்பிக்கிறார்களுக்கு நான் இந்தியன் புத்தகம் ஓகே, ஆனாலும் இது வந்து நம்முடைய ப்ராக்டிக்கல், நம்முடைய மண்ணுக்குரிய புத்தகம். இப்போ இதுகள் நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நான் இப்போ மறை உறுதி பூசல் படிப்பிக்கிறார்கள் சொல்கிறேன். இது இதையும் படிப்பிச்சு அதையும் படிப்பிக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க அந்த புத்தகம் இதையும் நான் இப்போ நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய நல்ல விஷயம் நான் பர்சனலாக எல்லாம் வாசித்து முடிச்சிட்டேன். அருமையானது. நிறைய இதுகள் நாங்கள் பரிசுத்தாவியை பற்றி நீங்கள் படிப்பிக்கிறோம்னு சொன்னால் இந்த உறுதி பூசல் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, நான் என்ன சொன்னால் உங்களோட வகுப்பில் பரிசுத்தாவி இல்லாட்டி ஒரு கத்தோலிக்க டீச்சர் பிள்ளைகளுக்கு பரிசுத்தாவியை பற்றி படிப்பினா நீங்கள் வேற எங்கேயும் போக தேவையில்லை, கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி கஷ்டப்பட தேவையில்லை. இந்த புத்தகத்தை வாசித்தாலே சரி. இது ஃபாதர் வெளியிட்ட இருபத்தி நாலு புத்தகங்களில் இதுவும் ஒரு புத்தகம். அதை தவிர நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்கார். சில தன்னுடைய உரையின் போது சில விஷயங்களை அவர் சொல்லுவார். ஆகவே அன்போடும் பாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் அருட்தந்தை அவர்களை நாங்கள் மறை ஆசிரியர், கத்தோலிக்க ஆசிரியர், தன்னார்வ இறைவார்த்தை பணியாளர் சார்பாக மன்னார் மறை மாவட்டத்துக்கு அன்போடும் மகிழ்ச்சியோடும் வரவேற்று நிற்கின்றோம். ஃபாதர் கான நேரம் நான் எடுத்தால் நீங்கள் என்னைய புறம் சொல்லுவீங்க, நீ எந்த நேரத்தை எடுத்துட்டான்னு சொல்லி. அவை நான் நேரடியாகவே ஃபாதருக்கு நான் கொடுக்குறேன். அவர் உங்களோடு இருப்பார். ரெண்டு மணித்தியாலம் டோக் இருக்கும். அது அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இன்றைக்கு அந்த பிரேக்குக்கு ஷார்ட்டேஜ்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? அடுத்த லஞ்ச் தருவோம், ஆனால் பார்சல் இல்லை. என்ன சொன்னால் நீங்கள் எல்லாம் இருந்தபடி அவசரமாக எடுத்துகிட்டு ஓடிட்டீங்கன்னா போச்சு, எல்லாம் இருந்து வடிவம் ஆறுதலாக சாப்பிட்டுட்டு நீங்கள் போங்க. ஓகேயா? இதுதான் ப்ரோக்ராம். அப்போ மேலதிகமான ப்ரோக்ராம் எதுவும் இதுன்னா
Audio Jungle.